இப்ப நம்ம குடும்பத்துல இல்ல நம்மளே அப்பா அம்மா கிட்ட ஃபோன் கேட்டிருப்போம். இல்ல அப்படின்னா அப்பா அம்மா பிள்ளைகள்கிட்ட வந்து ஃபோன் கேட்டுக்குவாங்க. ஏன் அப்படின்னா தம்பி தூரம் இருக்கக்குள்ள உன்னை பத்தி அறிஞ்சு கொள்றதுக்கு, உன்னோட பேசுறதுக்கு, இப்ப கால் பண்ண மெசேஜ் பண்ண ஃபோன் வாங்கிட்டான் அப்படின்றது அதுதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா சம்பந்தமே இல்லாம ரத்த உறவு இல்லாம யாருன்னே தெரியாத ஒருத்தருடைய காணொலியை பார்க்கணும். அந்த காணொலி எப்படி பார்க்கறதுன்னா யூடியூப்ல பார்க்கணும். யூடியூப்ல பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன தேவை அப்படின்னா ஒன்று மொபைல் இருக்கணும், இல்லைன்னா டேப்லெட்டு, லேப்டாப்பு, இல்லைன்னா ஸ்மார்ட் டிவி இருக்கணும். அதன் மூலம் யூடியூப்ல பார்க்கலாம். சரி, அப்ப இங்க வந்து என்ன அப்படின்னா ஒரு தன்னோட அம்மா வந்து கிருஷ்ணாவோட வீடியோ வந்து பார்க்கணும், அதுக்கு ஃபோன் வாங்கிட்டான். இது இப்போ நடக்கல, 2022 ஜூலை மாதம் நடந்த ஒரு விடயம். ஒரு கனடால இருக்க சகோதரி அவர்கள் சொல்லியிருந்தார்கள், ஃபோன் வந்து வாங்கினதே கிருஷ்ணாவோட வீடியோவை பார்க்கறதுக்காக என்னுடைய அம்மா அப்படின்ற மாதிரி. இதெல்லாமே வந்து கோடியில் ஒருத்தங்களுக்கு தான் நடக்கும், சரிங்களா? சரி, இந்த வீடியோல வந்து இது ஒரு விடயம். கிருஷ்ணா அவர்களை பற்றி ஒரு ஆசிரியர் அவர்கள் மற்றும் வேற சில பேர் சொன்னது, அதை அவர் மறுத்தார் அப்படின்ற மாதிரி. இது வந்து நான் ஏன் சொல்றேன்னா, இப்ப கிருஷ்ணாவை இப்பவும் தப்பா நினைக்கிறவர்கள் இல்லை அப்படின்னா உதவி வாங்கி போட்டு மனிதத்தன்மை இல்லாம இருக்கிறவர்கள், ஸோ அவங்க வந்து தெரிஞ்சு கொள்ளணும் எவ்வளவு தூரம் கிருஷ்ணா அவர்கள் ஒரு தியாகம் வந்து பண்ணியிருக்கார் அப்படின்ற மாதிரி. சரியா? அது நான் சொல்லிக்க உங்களுக்கு புரியும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கவின் அவர்களுக்கு நடக்கிற துரோகம் கொடூரம், அதை பற்றி அது என்ன ஆக்டர் கவின் அவர்கள், ஸோ அவருக்கு நடக்கிற துரோகம் கொடூரம் அதை பற்றி ஒரு விடயம் ஒன்று. அடுத்தது அன்ஷிதா மேம் அவர்களுடைய என்ட்ரி திருநெல்வேலி, அது என்ன அப்படின்றது. சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, முதலாவது விடயம் வந்து இப்ப எல்லாமே வந்து எவன்டா வெளிநாட்டுக்கு கூப்பிடுவான், எவன்டா ஸ்பான்சர் பண்ணுவான், யார்ட வீட்டடா போய் நிற்கலாம், அப்பா எப்படியாவது வெளிநாட்டுல செட்டில் ஆயிடணும், அதுவும் சுவிஸு பால், அப்புறம் வேற என்ன சொல்லுவாங்க சாக்லேட்டு, சுவிஸ்லாண்டு சொர்க்கம்ப்பா, அங்க போய் செட்டில் ஆயிடணும்ப்பா அப்படின்னு ரீம்ல இருக்கிறவங்க பல பேர், ஆணோ பெண்ணோ. அது வந்து ஒரு கனவு, ட்ரீமு. எவனாவது கூப்பிட மாட்டாங்களா, நம்ம சொந்தத்துல யாராவது கூப்பிட மாட்டாங்களான்னு போனை செக் பண்ணி பார்ப்பானுங்க, அம்மா கிட்ட அப்பா கிட்ட பேசுவானுங்க. இப்படி நடந்துகிட்டான் இருக்கு. சரியா? சரி, அப்படி இருக்கக்குள்ள தம்பி சுவிஸுக்கு வா, நாங்க உன்னை கூப்பிடுறோம், ஸ்பான்சர் பண்றோம், வேலை எடுத்து தாரோம், நீ வந்து இங்க நிக்கலாம், உனக்கு பொண்ணு ரெடியா இருக்கு வா அப்படின்னு ஒருத்தங்கல்ல 2 பேர்ல 3 பேர்ல 4 பேர்ல 5 பேர்ல கிட்டத்தட்ட 15-20 பேருக்கு கிட்ட சுவிஸுக்கு வா, லண்டனுக்கு வா, கனடாக்கு வா, அமெரிக்காவுக்கு வா, நாங்க கூப்பிடுறோம், நீ என் பிள்ளை மாதிரி நாங்க வந்து உன்னை கூப்பிடுறதுக்கான வேலையில பாக்குறோம், நீ இங்க செட்டில் ஆகலாம். சரி, நீ இங்க யூடியூப் அங்க யாழ்ப்பாணத்துல நீ பண்ற யூடியூப்பை வீடியோ எடுத்து போடுறத நீ இங்க வந்து பண்ணு, ஸோ எங்க பிள்ளை மாதிரி நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு அவருக்கு போன அழைப்புகள் பல. SK Krishna அவர்களுக்கு போன அழைப்புகள் பல. இதே இந்த மார்ச் 11க்கு பிறகு நடந்ததில்லை. இது 2022 ஜூலை, ஜூனு, ஆகஸ்ட் 2023 ஜனவரியில இருந்து ஜூலை அந்த பகுதிக்குள்ளேயே கிட்டத்தட்ட அந்த 2022 நடுவுல இருந்து 2023 நடு ஒரு வருஷத்துக்குள்ளேயே 10-15 பேர் அவரை வெளிநாட்டுக்கு கூப்பிட்டவர்கள் பல பேர். நாங்க ஸ்பான்சர் பண்றோம், நாங்க உனக்கு வேலை எடுத்து தரோம், பொண்ணு ரெடியா இருக்கு, பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், PR எடுத்து தரலாம், இங்கே செட்டில் ஆகி குடும்பத்தை வந்து கூப்பிட்டு எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான இது. அந்த மனுஷன் வந்து சொன்னது, இல்ல இல்ல இங்க என்ன நம்பி ஒரு மக்கள் இருக்காங்க, நான் ஆரம்பிச்சுட்டேன், மாதாந்த உதவிகள் இருக்கு, நம்மளை நம்பி இந்த அம்மா இருக்கு, அந்த அம்மா இருக்கு, அந்த அப்பா இருக்கு, நம்மளை பார்க்கக்குள்ள அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், அந்த உறவுகளை பார்க்கக்குள்ள எனக்கு ஒரு சந்தோஷம். அப்ப நம்ம இப்படி திடீர்னு வந்துட்டா இதெல்லாம் யாரு இனி பண்ணுவாங்கன்னு தெரியாது, அவங்களுக்கு என்ன கதைன்னு தெரியாது, வயசானவர்கள், படிக்கிற சின்ன பிள்ளைகள், ஸோ வீடு கட்டுற வேலைகள் நடந்து கொண்டிருக்கு, அதை பார்க்கணும் இதை பார்க்கணும்னு எவன் சொல்லுவான்? அவர் சொல்லியிருக்காரு, SK Krishna சொல்லியிருக்காரு, அதெல்லாம் வேணாம்னு. அவ யாருக்காகன்னா யாருன்னே தெரியாத ஒருத்தங்களுக்காக அவர் வந்து இப்படி ஒரு வாய்ப்பை வேணாம் இருக்காரு. கிட்டத்தட்ட 17-18 பேர் 18 நாடுகளுக்கு கூப்பிட்டு இருக்காங்க. அப்ப நினைச்சு பாருங்க, கிருஷ்ணாவை கடவுள் இப்போ உச்சத்துல வச்சிருக்காருல்ல. நடிகர்களே யூரோ ஃபுல்லா சுத்துறதுன்னா நினைச்சு பார்ப்பாங்க முடியுமான்றது ஒரு கொஸ்டின் மார்க். பெரிய நடிகர்களால் முடியும். ஒரு 4-5 படம் நடிச்சவங்க, அதுவும் அந்த 4-5 படம் சக்சஸ் ஆனவர்கள் கூட இப்போ பெரியதொரு கொஸ்டின் மார்க் தான், யூரோ ஃபுல்லா சுத்த முடியுமா அப்படின்னு. அப்படின்னு இருக்கைக்குள்ள யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் பிறந்த ஒரு 29 வயது இளைஞர் இன்னைக்கு ஆடி காரு, டெஸ்லா காரு அப்படின்ற மாதிரி அங்க யூரோப் ஃபுல்லா ஓட்டுறாரு. போற இடமெல்லாம் சிறப்பு வரவேற்பு, பெருமையா பேசுறாங்க, கிருஷ்ணா எங்க வீட்டு பிள்ளை, எங்க வீட்டுக்கு வா அப்படின்ற மாதிரி. இந்த மரியாதை எல்லாம் எதுக்கு தெரியுமா? இந்த குணத்துக்கு தான், இந்த குணத்துக்கு தான். சரியா? ஆண்டவர் முன் தாழ்மைப்படுத்திக் கொள்வோர் உயர்த்தப்படுவார். கடவுளோட பிள்ளைய வீழ்த்த நினைச்சவனுக்கு கடவுள் கொடுக்கிற செருப்படி என்ன தெரியுமா? நீ அவனுக்கு கிட்ட கூட நெருங்க முடியாத அளவுக்கு அவனை உச்சத்துல வச்சிருவாரு, வச்சிருக்காரு.
ஸோ இது வந்து அதிசயங்கள் அற்புதங்கள் மக்களே. கிருஷ்ணா விடயத்தில் நான் பார்க்கிற அவர் பண்ண விடயத்தை உங்க கூட எனக்கு இப்பதான் இந்த வீக்கெண்ட் தான் இந்த தகவல்கள் 2-3 சகோதரிகள் சொல்லியிருந்தார்கள். சரிங்களா? அம்மா ஒருத்தங்க 2-3 சகோதரிகள் சொல்லியிருந்தாங்க, நாங்களே ஸ்பான்சர் பண்ண ரெடியா இருந்தோம், அந்த தம்பி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது முதல் சொன்ன காரணம் என்னன்னா, என்ன நம்பி உதவி பண்றவங்க இருக்காங்க, அவங்கள நான் பார்த்துக்கணும். இப்போ பெத்த பிள்ளைய எப்படி சொல்லுமான்னு தெரியல, ஆனா இந்த பிள்ளை சொல்லியிருக்கு. இதனால் தான் SK கிருஷ்ணான்றவர் ஒரு பிராண்டா இருக்காரு. சரியா? வேற மாதிரி இல்லை. ஸோ இது வந்து கிருஷ்ணா அவர்கள் பற்றி நமக்கு இன்று கிடைத்த அவர் பண்ண விடயங்கள். இது அவர் சொல்லியிருக்க மாட்டாரு. அவரை பற்றிய நடந்த விடயங்கள் அவரோட சம்பந்தப்பட்ட சில பேர் சொன்ன தகவலை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். சரிங்களா? Hats off Krishna. So இது வந்து ஒரு விடயம். சரி, அடுத்தது வந்து நம்மளுடைய கவின் அவர்கள். பொதுவாகவே இளைஞ ஒருத்தங்க வளர்றாங்க அப்படின்னா பல பேருக்கு வயிறெறியும், தடுக்க செய்வாங்க. கவின் அவர்கள் டடா படத்துக்கு அப்புறம் பிக் பாஸ் சீசன் 3க்கு போனாரு. அதுக்கப்புறம் அவரை உயர்த்தி விட்டது டடான்ற ஒரு படம். ஸோ இப்போ ஒரு படம் பெரிய ஹிட் ஆனவுடனே நிறைய வயிறெறியும், வதந்திகள் நிறைய வரும். ஸோ கவின் வந்து திமிரா இருக்காரு, மதிக்கிறார் இல்லை, மூக்க நுழைக்கிறாரு அப்படின்ற மாதிரி நிறைய வதந்திகள் இப்போ சோசியல் மீடியால கவினுக்கு எதிராக பரப்புறதுக்கு ஒரு கூட்டம். சரியா? ஸோ என்ன, கவின் வந்து ஒரு பெரிய பேக்ரவுண்ட்ல இருந்து வரல, இப்போ நம்மள மாதிரி ஒருத்தர் தான் திறமை மூலம் இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அப்ப வரும். இப்போ எப்படி கிருஷ்ணாவை பார்த்து வயிறாங்களோ அதே போல கவினோட வளர்ச்சியை தடுக்கணும் என்றதான் பல பேரோட நோக்கா இருக்கு. இப்ப அப்படி இருக்கக்குள்ள கவினை பத்தி, ஆக்டர் கவினண்ணா அவர்களை பத்தி நிறைய விடயங்கள், அவர் திமிரா இருக்காரு, டைரக்டரோட வேக்கில் மூக்க நுழைக்கிறாரு, அப்படியான விடயங்கள் எல்லாம் வருது இல்லை. அதெல்லாம் உண்மையா அப்படின்னா பொய். சரவணன், ஆக்டர் சரவணன் அவர்களே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. அவரோட இன்டர்வியூ பார்த்தீங்கன்னாலே தெரியும். இன்னொன்று என்னன்னா, கவினண்ணா அவர்களுக்கு ஆக்டிங்கை விட டைரக்ஷன்ல ஸ்கில்ஸ் வந்து அதிகம். அப்ப தெரிஞ்சதை சொல்லி கொடுக்கறது தப்பே இல்லை. மற்றும்படி திமிராகவோ இல்லை வாண்டட்டாகவோ அவர் எதுவும் பண்ணதில்லை. இப்ப நம்ம சேனல்ல கூட ஆரம்பத்துல கவினண்ணாவை பத்தி பேசியிருப்போம். நம்மளுடைய நிறைய சகோதரர் கனடாவில் இருக்க பிரதர் அவங்க கூட கேட்டிருந்தாங்க கவின் அவர்களை பத்தி பேசுங்கன்னு. ஸோ இது வந்து ரீசெண்டா கவின் அவர்களை பற்றி போய்கொண்டிருக்கின்ற புரளிகளுக்கும் பொய்களுக்கும் நம்மட சைட்ல இருந்து பதில். சரிங்களா? கண்டிப்பா நமக்கு எதிர்ப்பு வரத்தான் நம்மளுடைய வளர்ச்சி அதிகரிக்கும். இதுவும் கவினுக்கு ஒரு விதத்துல நல்லதுதான். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து ஆக்ட்ரஸ் அன்ஷிதா மேம் அவர்கள். ஸோ அவங்க வந்து இன்று 7ஆம் தேதியா, இன்று 7 திங்கள் திருநெல்வேலிக்கு சத்யா மொபைல்ஸ் அதில் வந்து அப்போ மொபைலோட லேட்டஸ்ட் வெர்ஷன், ஸோ அதை வந்து லான்ச் பண்ண அவங்க தான் சீஃப் கெஸ்ட்டாக வராங்க. ஸோ அதோட டீட்டெயில் வந்து அன்ஷிதா மேம் அவர்கள் அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரியில் போட்டிருக்காங்க, பாருங்க. ஸோ பார்த்துட்டு சில பேர் கேட்டீங்க, அவங்கள எப்போ மீட் பண்ணலாம், செல்ஃபி எடுக்கலாமா, அவங்க எந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்கன்னு. ஸோ இன்னைக்கு திங்கட்கிழமை அவங்க வந்து போக இருக்காங்க. அதோட டைமிங் டீட்டெயில் எல்லாம் அவங்க இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில போட்டிருக்காங்க, பாருங்க. முடிஞ்சா செல்ஃபி எடுங்க. ஸோ அதோட அனுபவம் முடிஞ்சா நமக்கும் சொல்லுங்க, நம்மளும் அதை பத்தி நாளைக்கு வீடியோ போடுறோம். சரிங்களா? நன்றி.